வணக்கம், இது swissnews7 செய்திகள். செய்தி தொகுப்பு ஜெராட். ஓய்வு நேரங்களை ஆக்கிரமிக்கும் டிஜிட்டல் தொழில்நுட்பம். பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் குறிப்பாக இளைஞர்களுக்கிடையே ஓய்வு நேர நடவடிக்கைகளை டிஜிட்டல் தொழில்நுட்பம் ஆக்கிரமித்துள்ளதாக ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது. பெரும்பாலான மக்களுக்கு டிஜிட்டல் தொழில்நுட்பம் வழங்கமாகிவிட்டது. இணைய திரைப்படங்கள் மற்றும் தொடர்கள், ஸ்ட்ரீமிங், இசை மற்றும் சமூக வலைப்பின்னல் அனைத்தும் தேவைப்படுகிறது. குறிப்பாக 15 முதல் 24 வயதுடையவர்களுக்கிடையே பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்து முழுவதும் 1000 பேரிடம் நடத்தப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் இந்த செயல்பாடுகளில் பெரும்பாலான வீட்டிலே மேற்கொள்ளப்படுகிறது. கால் பகுதியினர் பயணத்தின் போது அவற்றை பயன்படுத்துகின்றனர். மறுபுறம் புத்தக வாசிப்பு தலைமுறைகளை கடந்து செல்கிறது. புத்தகங்கள் இன்னும் எல்லா வயதினரால் படிக்கப்படுகிறது என்றாலும் வயதானவர்கள் அடிக்கடி படிக்கிறார்கள். 65 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களில் 35% பேர் மிகவும் அடிக்கடி படிக்கிறார்கள். 15 தொடக்கம் 24 வயதுடையவர்கள் 10% பேர் மட்டுமே படிக்கிறார்கள் என்று அந்த ஆய்வில் தெரிவிக்கப்படுகிறது.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.